டயர்டாக இருக்கு இவனை.
என்னடா இவனை அதுக்குள்ளே டயர்ட் ஆயிடுச்சுடா. அந்த பையனை பாடுறா, பத்து ரவுண்ட் எனர்ஜியோட ஓடுறான்டா.
எனர்ஜியோட ஓடுறான் சரி, தொப்பை குறைஞ்ச பாடு இல்லையே. சரி உட்காருவோம், நீங்கள் வந்துட்டு கேட்டுருவோம். ப்ரோ வாங்க ப்ரோ. ப்ரோ நாங்களும் உங்க கூட ஒரு அஞ்சு வருஷமாக ஓடுறோம். நீங்கள் பத்து ரவுண்டு எனர்ஜியாக ஓடுறீங்க, எப்படி?
ப்ரோ ஃபுட்டு தான் ப்ரோ ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் தான் ப்ரோ எக்ஸசைஸ்லாம்.
ஆமாம் ப்ரோ, நாங்களும் உங்களை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அங்கங்கே நிற்கிறீங்க, ஏதேதோ பண்ணுறீங்க, எனர்ஜியாக ஓடுறீங்க, எப்படி?
அதானே ப்ரோ, அங்கங்கே அஞ்சு இடத்துல டீ ஊற்றி வச்சுப்பேன். எங்கெங்கெல்லாம் டயர்டாக இருக்கோ அங்கங்கெல்லாம் கட்டிங் போட்டு ஓட ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் கூட ஏதோ டயர்டாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்களா? இந்தாங்க, இல்லை ரெண்டு பஜ்ஜி இருக்குது, ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துங்க சரியா? நான் போய் அடுத்த ரவுண்டு ஓடிட்டு வந்துடுறேன்.
அவர் ஆள் கொண்டு தானே கொடுத்தாரு, எனக்கு ஒன்று குறா.